Hi friends, welcome to Wingz of Women. புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே தெரியும் வேர்க்கடலை, அதாவது நிலக்கடலையுடைய பயன்கள் என்னென்னு. இதில் அதிக அளவில் புரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, பித்தப்பையில் கற்கள் வராமல் தடுக்குது, ரத்தத்தை சுத்திகரிக்குது, நரம்பு மண்டலம் சீராக செயல்படுறதுக்கு உதவுது. முக்கியமாக பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் வராமல் தடுக்குது. என்னதான் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் நம்ம வீட்டு குட்டி குழந்தைகளை ஈஸியாக நம்ம இதை சாப்பிட வச்சிட முடியாது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்து காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் டீயோட பிஸ்கெட் சாப்பிட்ற பழக்கம் குழந்தைங்களுக்கும் இருக்குது. அப்பப்போ வர குட்டி பசிக்கு தீனியாவும் குழந்தைங்க பிஸ்கெட் தான் சாப்பிட்றாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டையே நம்ம மைதாவை தவிர்த்துட்டு கோதுமையில் வெண்ணையும் நிலக்கடலையும் சேர்த்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக இந்த பிஸ்கெட்டை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ வர குட்டி பசிக்கு குழந்தைங்க இந்த பிஸ்கெட்டையே சாப்பிடுவாங்க. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட ராகி, கம்பு, திணை, குதிரைவாலி இதிலெல்லாம் நம்ம கஞ்சி, அடை, தோசை, இட்லின்னு எது செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதை போல் நீங்கள் பட்டர் பிஸ்கெட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரு வயசு குழந்தைக்கு கூட இந்த பிஸ்கெட்டை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப குட்டியான பேக்கிங் பிஸ்னஸ் நானும் பண்ணுறேன். திக்கான தேங்காய் பாலில் செய்யக்கூடிய காயல்பட்டினம் தம்மடை, நாகூர் காரைக்கால் சைடில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய தம்ரூட், சின்ன சின்ன சந்தோஷங்களை கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய இந்த தலைமுறைகளுக்கு ஏற்ற எல்லா விதமான கேக்குகளும் நான் வீட்டிலேயே வந்து சுத்தமான முறையில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். இந்த தம்ரோட், தம்மடை எல்லா கேக் வகைகளும் உங்களுக்கு கடைகள்லேயே ரொம்பவே சீப்பாகவும் கிடைக்கும். ஆனால் ஒவ்வொன்றுலேயும் பார்த்தீங்கன்னா கலப்படம் அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக இந்த பொருள் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு கெமிக்கல் நிறைய சேர்த்துருப்பாங்க. குறிப்பாக விலை மலிவாக கிடைக்குதுன்னு எண்ணெய், வெண்ணெய், நெய் சேர்க்குற இடத்துல டால்டா மட்டுமே உங்களுக்கு சேர்த்துருப்பாங்க. நம்ம தயாரிக்கிற இந்த உணவுப் பொருட்களுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளி கூட டால்டா சேர்த்திருக்க மாட்டோம். சத்தான பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தரணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். சிறுதானிய சத்து மாவுல கப் கேக்கு, டீ கேக் எல்லாமே வந்து நம்ம செய்து கொடுக்கலான்னு இருக்கோம். க்ரீம் சேர்க்காத கேக்குகளில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சான எல்லாருக்குமே பிடித்தமான ப்ளம் கேக்கை எந்தவித ஆல்கஹால்லையும் சோக் பண்ணாமல் ரொம்பவே ஹலாலான முறையில் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி தரோம். தேவையுள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். என்னோட ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ், அதாவது நம்ம செய்கிற இந்த குட்டி ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆச்சு இதோட. ஸோ நம்ம குட்டி குட்டி ஆஃபர்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் காமிச்சது எல்லாமே வீட்டுக்காக பண்ணது தான். இது வந்து என்னோட குழந்தையுடைய ஸ்கூலில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பண்ணது. எல்லாமே வந்து ஒரு மூணு வயசு தான் இருக்கும் அந்த சின்ன குழந்தைங்க, அவங்களுக்காக பண்ணது. என் குழந்தைக்கு எப்படி பண்ணுறனோ அதே போல் தான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். இதை தவிர்த்து நம்ம வந்து பீட்ரூட் மால் பவுடர் வந்து அப்பப்போ பண்ணுவோம். வீட்டில் குழந்தைக்கு வந்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டுக்கு பதிலாக இதை கொடுக்கலாம் இல்லையா. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க பீட்ரூட் அப்புறம் நட்ஸ் பவுடர், நாட்டு சர்க்கரை இது சேர்த்து தான் வந்து இந்த பீட்ரூட் மால் பவுடர் வந்து பண்ணுறோம். இது கூடவே எல்லா வகையான நட்ஸு, சீட்ஸு, சிறுதானியங்கள் கலந்த சத்து மாவு ரெசிபியும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, கோதுமை, சிகப்பரிசி, இதோட சேர்த்து ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, இதை போல் குழந்தைக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கலந்துருக்கும். சத்து மாவில் சில பொருட்களை நம்ம முளைக்கட்டி சேர்த்துருப்போம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதை போல் கருப்பு கொண்ட கடலை, ராகி இதெல்லாம் வந்து தனித்தனியாக ஊற வச்சு முளை கட்டி அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு பக்குவப்படுத்தி அரைச்சி சலிச்சு பேக் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்களே செஞ்சு பாருங்கள். செய்ய முடியாதவங்க ஆர்டர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.